விழுப்புரம் மேற்கு காவல் நிலைய போலீசார் நேற்று சினிமா பட பாணியில் விழுப்புரம் பகுதியில் தொடர் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வந்த வடமாநிலத்தைச் சேர்ந்த மூன்று பேரை நேற்று கைது செய்தனர். விசாரணையில் அவர்கள் அலாவுதீன் என்கின்ற அலி வயது இருபத்தி எட்டு என்பதும், உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த இர்பான், சதாப் ஆகிய மூன்று பேர் என தெரியவந்தது. இவர்கள் மூன்று பேரும் விழுப்புரத்தில் வீடு வாடகைக்கு எடுத்து தொடர் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. இவர்களை பிடித்த போலீசாரை டி. எஸ். பி. சுரேஷ் பாராட்டினார். விழுப்புரம் பகுதியில் தொடர் கொள்ளையில் ஈடுபட்டு வந்த வடமாநிலத்தைச் சேர்ந்த மூன்று பேரை விழுப்புரம் போலீசார் பிடித்தது மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. மேலும் அவர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.